திருவள்ளூர் அருகே வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்படுவதால் இரண்டு ஊராட்சிகளில் உள்ள சில கிராமங்களை தனியாக பிரித்து புதிய ஊராட்சி உருவாக்க வேண்டும் என வலியுறுத்தி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட அனுப்பம்பட்டு ஊராட்சியில் 15 கிராமங்களும் சுமார் 3800 வாக்காளர்களும் உள்ளனர். இங்கு உள்ள உத்தண்டி, கண்டிகை, சக்கிலிப்பாக்கம், வேலபாக்கம் ஆகிய பகுதிகள் உள்ளிட்ட 5 கிராமங்களிலும், இதேபோன்று ஆலாடு ஊராட்சியில் உள்ள 14 கிராமங்களில் புலிக்குளம், ஆத்திரேயமங்கலம், ஏரிமேடு உள்ளிட்ட 5 கிராமங்களும் நிர்வாக சீர்கேட்டால் தொடர்ந்து எந்த வளர்ச்சி பணிகளும் மேற்கொள்ளப்படாமல் புறக்கணிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிப்புக்கு உள்ளாகும் மேற்கண்ட இரு ஊராட்சிகளில் உள்ள கிராமங்களை தனியாக பிரித்து புதிய ஊராட்சி உருவாக்க வேண்டும் என கடந்த சில ஆண்டுகளாக மேற்கண்ட கிராம பொதுமக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபா கூட்டத்தில் புதிய ஊராட்சியை உருவாக்க வலியுறுத்தி ஆலாடு ஊராட்சியில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அனுப்பம்பட்டு ஊராட்சியில் கொண்டுவரப்பட்ட இதே தீர்மானத்தை நிறைவேற்ற ஊராட்சி மன்ற நிர்வாகம் முன் வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் மீஞ்சூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு அதன் நுழைவு வாயில் முன்பாக அமர்ந்து கிராம சபை கூட்டத்தில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற முடியாமல் தடுத்த அனுப்பம்பட்டு ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும் புதிய ஊராட்சியை உருவாக்க வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த காவல்துறையினர் கிராம பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் முறைப்படி மனு அளித்து பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறு அறிவுறுத்தியதை அடுத்து வட்டார வளர்ச்சி அலுவலர் நட்ராஜ் வசம் இதுகுறித்து அளிக்கப்பட்ட மனுவை மாவட்ட ஆட்சியருக்கு நேரடியாக அனுப்பி அவர் மூலம் அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்வதாக உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு பொதுமக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் இருந்து கலைந்து சென்றனர்.
நிறைவேற்று, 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 தீர்மானத்தை நிறைவேற்று. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தூங்காதே, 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 அதிகாரிகளை தூங்காதே, அதிகாரிகளை தூங்காதே, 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 அதிகாரிகளை தூங்காதே, அதிகாரிகளை தூங்காதே.